குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி விருச்சிக ராசி குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்தது, நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, எவ்வளவு காலம் வக்ரகதி அடைகிறார் அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்குறோம். இப்போ குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரையும் குரு பகவான் வக்ரகதி நிலையில் இருப்பார். இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா? இப்போ விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்குது. அடுத்து குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து பார்வை பார்வை பலன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துச்சு. அந்த குருவோட பார்வையால் விருச்சிகத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் நல்ல விஷயங்கள்லாம் நடந்தது நடந்தது. இருந்தாலும் எதிர்பார்த்த அளவுக்கு நடக்கலை. ஏன்னா அர்த்தாஷ்டமச்சோட பாதிப்பு வேறு இருக்கு இல்லையா, அதனால் எதிர்பார்த்த அளவுக்கு நடக்கலை அப்படிங்கிற ஒரு வருத்தமும் இருந்துச்சு. ஆனால் இந்த காலகட்டம் அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்குங்க. இந்த குரு வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சாதகமான சூழ்நிலையாக இருக்குது. என்ன நடக்கும் அப்படின்னா, இரண்டு ஐந்து குடையவராக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து பார்த்தாரு. சனியோட வக்ர வக்ரகதி, அதாவது என்னன்னா அர்த்தாஷ்டம சனி வக்ரகதி நிலை, இதெல்லாம் வச்சு பார்க்கையில் இந்த காலகட்டம் என்ன நடக்குதுன்னா உங்களுக்கு இப்போ இந்த குருவோட பெயர்ச்சிக்கு அப்புறமும் எனக்கு நல்லது நடக்கலை, சிரமங்களே தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. கடன் பிரச்சனை, வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வீடு ஒரு வீடோ ஒரு வண்டியோ ஒரு வாகனமோ வாங்க முடியல, ஒரு பிளாட் வாங்க முடியல, அம்மாவோட உடல் ஆரோக்கியம், குடும்ப உறுப்பினரோட மகிழ்ச்சி இதெல்லாம் கொஞ்சம் பத்தலை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட அனைவருக்குமே ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சு. இது வந்து ஒரு நல்ல காலம்தான்.
உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குருவோட வக்ரவ அப்படிங்கிறது, வக்ரவ பார்வை அப்படிங்கிறது இதுவரை இருந்த ஒரு முயற்சிக்கும் இனிமே உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல முயற்சி, அதிதீவிர முயற்சியும் வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான். ஒரு பெரும் முயற்சிக்கு நீங்கள் ஆட்கொள்ள போகிறீங்க. அதே போல் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க ஏற்பட்டிருக்கு. அப்போ உறுதியாக அந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வகையில் திருமண பாக்கியங்கள் கைகூடும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், உறவு நிலை மேம்படும், எண்ண ஓட்டம் சீராகக்கூடிய ஒரு நல்ல நிலை ஏற்பட்டிருக்கு. அடுத்து உங்கள் ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். மூன்றாம் இடத்தை குரு பார்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னா, முயற்சிகள்லாம் பலிதமாகக்கூடிய காலகட்டம், தடைப்பட்ட முயற்சிகள்லாம் வெற்றியடையக்கூடிய காலகட்டம், இளைய சகோதர உறவுகள் அன்பு நட்பு பாராட்டக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. சகோதர சகோதரியோட சகோதரிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான், நல்ல அமைப்பு தான் ஏற்படுது. இன்னொரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, பதினோராம் இடத்தை வேற குரு பார்க்கிறார். லாபங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குரு பார்க்கிறார். ஆசைகள் எண்ணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பார்க்கிறார். அங்கே கேது பகவான் இருந்து கொஞ்சம் தடையாக இருந்த காலம் உண்டு. ஆனால் இப்போ குருவோட வக்ரவ பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய, ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான். அப்போ உங்களோட தீராத ஆசைகள், எண்ணங்கள், உயர்வான சிந்தனைகள் எல்லாமே மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதுவும் ஆன்மீகம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு காத்திருக்கு. ஆராய்ச்சி துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நார்மலாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலை, பிரைவேட் செக்டார்லாம் ஒர்க் பண்ணுற எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பதவி உயர்வு, ஒரு உயர்வு அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உறுதியாக இருக்குது. உங்களுடைய ராசி விருச்சிகம், லக்கணம் என்ன, நட்சத்திரத்தோட லக்கணம், அதே நேரத்தில் தசாபுத்தி அமைப்பு அப்படிங்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத இந்த தசாபுத்தி அமைப்புகளோட, அதாவது லக்கணம்னாக்க விதி பலன்க. இப்போ கோச்சாரம் அப்படிங்கிறது மதிப்பலன், தற்காலிக நிலை, விதி தற்காலிக நிலை. இதற்கு இடையில இந்த விதியில் எழுதப்பட்ட விஷயத்தில் இப்போ இந்த தற்காலிக நிலையில் எது நடக்கும் அப்படிங்கிறது தான் தசாபுத்தி. இதை பார்த்து இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்கணும்.
நம்ம நிறைய விஷயங்கள் சொல்கிறோம், அதில் உங்களுக்கு எது சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து பயன்படுத்தணும். அந்த மாதிரி உங்களுக்கு பார்க்க தெரியல அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் லக்கண அடிப்படையில் உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும், விதி அடிப்படையில் எப்படி இருக்குது, தசாபுத்தி எப்படி இருக்குது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நட்சத்திர பலன்கள்லாம் இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். விசாக நட்சத்திரம் நேர்மையானவர், உண்மையானவர், தர்ம நியாயப்படி நடக்கக்கூடியவர், அதே போல் ஒரு சந்தோஷமான குணத்தை வெளிப்படுத்தக்கூடியவர், இப்படிப்பட்ட விக்கிய விஷயங்கள்லாம் உண்டு. ஆனால் இவருக்கு என்ன நடக்குது அப்படின்னா இந்த காலகட்டங்கிறது இவருக்கு ஒரு சாதகமான மகன மகிழ்ச்சி தரக்கூடிய, முன்னேற்றம் தரக்கூடிய, ஒரு படி முன்னேறக்கூடிய ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக தான் அந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. தாராளமாக இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெறணும். அடுத்து அனுச நட்சத்திரம். புகழ் செல்வத்தை அதிகம் விரும்பக்கூடியவராக இருக்கிறாரு. அதே போல் வருங்கால தன்னோட சந்ததிகளுக்கு சொத்து சேர்க்கிறது அப்படிங்கிறது அனுச நட்சத்திரத்துக்குனே உண்டான ஒரு குணம். ஆனால் வாழ்க்கையில் ஒரு படி முன்னேறணும், முன்னேற்றணும், பொருளாதாரத்தில் முன்னேறணும் அப்படின்னு ஒரு பெரிய உழைப்பை செலுத்தக்கூடியவர். அதே நேரத்தில் பாராட்டுக்கு மயங்கக்கூடியவராக இருப்பார். இவருக்கு எப்படி இருக்குது இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் சனி பகவான் வக்ரகதி நிலையில் அர்த்தாஷ்டம சனி பாதிப்பில் இருக்கிறதுனால, வக்ரவ நிலையில் இருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாற்றிக்கிறது. அதே நேரத்தில் இடமாற்றம் சம்பந்தப்பட்ட முன்னேற்றம் கிடைக்கிறது. இடமாற்றம் சம்பந்தப்பட்ட முன்னேற்றம் கிடைக்கிறது. புதிய வாய்ப்புகள் கிடை அமைகிறது. குடும்பத்தோட மகிழ்ச்சிக்காக ஒரு புது முயற்சி எடுக்கிறது. குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றுறதுக்கான மகிழ்ச்சி எடுக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ந நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அடுத்து கேட்டை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் தனக்கு பிடிச்ச விஷயத்தை செய்கிறது அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கான ஒரு முக்கியம். வாழ்விலே ஒரு ஏற்ற இறக்கங்கள் அப்படி இப்படி இருந்தாலும் எப்படி பார்த்தாலும் மற்றவங்களால் முன்னேறிடுவாங்க. யாராவது ஒருத்தரோட நல்ல வழிகாட்டுதல், ஒரு நல்ல ஒரு உதவியால் முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் எந்த காலகட்டத்திலையும் தந்தை தாய் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல் கேட்டு கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு.
இப்போ இவங்களுக்கு என்ன நடக்குது இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டம் லாபகரமாக தாங்க அமையுது. நல்ல ஒரு லாபம். அதாவது என்னென்னா கமிஷன் தொழில் சார்ந்து இருக்கவங்க, சேல்ஸு, மார்க்கெட்டிங்கு, அதே நேரத்தில் டெண்டர் எடுக்கிறது, கான்ட்ராக்ட் ஒர்க்கு, இது மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் நல்ல வருமானம் வரக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கானது, பயன்படுத்திக்கங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கமிஷன் தொழில் வருமானம் வரும். அதே நேரத்தில் நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பயணங்கள் சம்மந்தப்பட்ட இடம் விட்டு இடம் போகிறதுனால பயணங்கள் இப்போ ஒப்பந்தங்கள் மூலமாக வேறொரு இடம் மாறுறது, வேறொரு இடத்துல போய் பேசுகிறது, அதாவது மாற்று இடம் தேடி போய் பேசுகிறது அப்படிங்கிறது, அதாவது நீங்கள் போய் பேசுகிறதுனால நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கு. அப்போ கமிஷன் தொழில்கள்லாம் வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் அது. ஆமாம், இந்த காலகட்டத்துக்கு என்ன விதமான வழிபாடு நல்லா இருக்கும் விருச்சிக ராசிக்கு அப்படின்னா, இப்போ அர்த்தாஷ்டமச்சாணி பாதிப்பு ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குரு வக்ரகதி நிலையில் இருக்கிறார். குரு வக்ரகதி நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறது வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் குரு வழிபாடு பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் சனி வக்ர அர்த்தாஷ்டம சனி பாதிப்பாக இருக்கிறதுனால குறிப்பாக ஆஞ்சநேயர் கோவில் போகணும். சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோவில் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது விருச்சிக ராசியை பொறுத்தவரையில் ஒரு நல்ல காலகட்டம் தான். தைரியை தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.